அனைவருக்கும் வணக்கம். அப்துல் கலாமிடம் கேட்கிறார்கள், what is success, அல்லது அந்த வெற்றியை எவ்வாறு அடைவது என்று, how to get success அப்படின்னு அப்துல் கலாமிடம் கேட்கிறார்கள், பள்ளி மாணவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது அப்துல் கலாம் சொன்ன மூன்றே வார்த்தை, struggle plus hard work plus passion equal to success. போராட்டம், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ன பண்ணோம்? போராட வேண்டும். ப்ளஸ் போராட மட்டும் நம்ம கடின உழைப்போடு போராட வேண்டும். சார், நான் போராடிவிட்டேன், கடின உழைப்பு உழைத்து விட்டேன், சக்சஸ் வரவில்லையே என்று உடனே எதிர்பார்க்கக்கூடாது. ப்ளஸ் பேஷன், அந்த பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்துட்டு உடனேயாக எதிர்பார்க்கக்கூடாது என்று சொல்கிறார். இந்த மூன்றும் தான் ஈக்குவல் டு வெற்றி என்று அப்துல் கலாம் கூறியுள்ளார். எனவே நீங்களும் வாழ்க்கையிலே நீதிபதி ஆக வேண்டும் என்று சாதிக்க வேண்டும் என்றால் அதற்காக போராட வேண்டும், கடின உழைப்பு உழைக்க வேண்டும். உழைத்துவிட்டு மட்டும் அப்படியே உடனே கிடைத்து விட வேண்டால் பொறுமையாக எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ நீதிபதி தேர்வுக்கு எழுதி கொண்டே இருக்கலாம். ஆனால் உன்னுடைய கோல் எதுவாக இருக்க வேண்டும்? நீதிபதி ஆவது அப்போதான் நிறுத்தணுமே தவிர இடையிலே நீ என்ன பண்ணக்கூடாது, அந்த பொறுமையை இழந்து விடக்கூடாது. அப்துல் கலாம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு சொன்ன இந்த ரகசியம் சொல்லலாம், இல்லைன்னா மூன்று மந்திர சொல் என்று சொல்லலாம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் ஏற்கனவே தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 இந்து திருமண சட்டம் 1955 செக்ஷன் 25க்கான கேஸ் லாஸ் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே ரெண்டு கேஸ் லாஸ் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது கேஸ் லாஸ் என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது Supreme Court case laws. Rameshchandra Rampratapji Daga versus Rameshwari Ramchandra Daga, 2005 volume 1 Law Weekly page number 758, Supreme Court. One more citation, All India Reporter 2005 Supreme Court page number 422. வழக்கம் போல நம்ம முதல்ல what is fact, family court, high court, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். முதலாவதாக ஃபேக்ட் என்ன? இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரை சென்று அது சைட்டேஷன் ஆவதற்கு, அந்த தீர்ப்பு வருவதற்கு என்ன அடிப்படை என்று சொன்னால், முதல்ல parties got married on 11/7/1981 at Mumbai.
As per Hindu Vedic rites, wife வந்து ரெஸ்பாண்டன்ட் இதில் was divorcee at the time of marriage with appellant. Appellant யாரு? கணவர், மேல்முறையீட்டாளர். என்ன சொல்றாங்க? இப்போ இவர் தான் அப்பலண்ட், மேல்முறையீட்டாளர், சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டாளராக இருக்கின்ற நபர். இந்த ஒய்ஃப் யாரு? ராமேஸ்வரி வந்து இவங்க என்ன பண்ணா, ஆல்ரெடி வந்து ஒரு விவாகரத்து பெற்று இருக்கின்றவ ஒய்ஃபு. அந்த டைம் எது இவருடன் திருமணம் செய்கின்ற போது ஆல்ரெடி இந்த அம்மா டைவர்ஸ் ஆகியிருக்குது. எப்போ 11/7/1989 இவங்க மும்பையில் அந்த இது இந்து வேத திருமணத்தினுடைய அந்த சாஸ்திர சம்பிரதாயப்படி தான் இவர்கள் திருமணம் நடைபெறுகின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது முதல்ல ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டுடைய ஸ்டோரியை பார்த்துருவோம். முதல்ல யாரு? ஒய்ஃபினுடைய ஸ்டோரி என்னவென்றால், she was married to one Sri Girdharilal Lakhotia in 1973, but subsequently there was a divorce by registered divorce deed pursuant to the prevalent custom in Maheshwari community. இந்த ஒய்ஃபினுடைய கதை என்ன? திருமணத்துக்கு முன்னாடி சொன்னா, இந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க, 1973லேயே ஒரு கணவர் யாரு, பேர் யாரு, ஸ்ரீ கிதாரிலால் லக்கோட்டியா என்பவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய மகேஸ்வரி கம்யூனிட்டி, இவங்க இந்த மகேஸ்வரி கம்யூனிட்டியில் இருக்கின்ற மாதிரி என்ன பண்றாங்க அவங்க, அவருக்கும் எனக்கும் எந்த விதமான ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவரிடம் விவாகரத்து பெற்று வருகிறேன் என்று ஒரு ரிஜிஸ்டர்டு டைவர்ஸ் டீடை எழுதி விட்டு வைத்து விட்டார்கள். ஸோ அதனால் அவங்க டைவர்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. அடுத்து கணவருடைய ஸ்டோரிக்கு வருவோம். அப்பலண்ட் அவர் தான். ஹஸ்பண்ட் ஸ்டோரி என்னவென்றால், husband income tax practitioner. His first marriage was solemnized with late Srimati Usha in the year 1963. Two sons and one daughter. இப்போ அப்படியே அப்பலண்ட்டு கணவர் இருக்காங்க. இவர் யாரு? இன்கம் வருமானத்துறை அந்த இதில் வந்து அவர் பணியாற்றுகிறார், பிராக்டிஷனர் தொழில் செய்கிறார். அப்படி இருக்கின்ற போது இவருடைய முதல் மனைவி என்ன என்றால் ஸ்ரீமதி உஷா என்பவரை எப்போ 1963ல் ஒரு திருமணம் செய்து கொள்கிறார். பிறகு அவர் என்ன பண்ணாங்க, அந்த மனைவி இறந்து விடுகிறார்கள். இவருக்கு 2 மகன் ஒரு பெண் இருக்கிறார். இப்போ இவருடைய ஸ்டோரி இது. இவ்வாறு இருக்கின்ற போதுதான் இந்த இருவரும் என்ன பண்றாங்க, after marriage wife started residing with the appellant husband in their matrimonial home at Ratlam, Madhya Pradesh.
Ratlam, அதாவது மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இடத்துல. அதாவது என்ன, இவர்கள் இந்த மாதிரி ஒய்ஃப் ஸ்டோரி இது, கணவன் ஸ்டோரி அது, இந்த ரெண்டு ஸ்டோரி என்ன பண்றாங்க, அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்த நிலையில திருமணம் செய்து மனைவி என்ன பண்றாங்க, இவருடைய மேட்ரிமோனியல் ஹோம் எங்க, இந்த மத்திய பிரதேசம் இருக்கின்ற கணவருடைய வீட்டிலேயே சென்று அங்கே வசிக்கிறார்கள். இப்போ அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா, she was pregnant. யாரு? இவர் ராமேஸ்வரி தாகா என்ன பண்ற, கர்ப்பமாகிறாள். சரி, அப்புறம் delivered a female child on 14/7/1983, was named as Pooja. என்ன பண்ண, 14/7/1983 இந்த பூஜா என்ற ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறார். இப்படி இருக்கின்ற போது husband was treating her with cruelty and was pressuring her by making demand for money. என்ன பண்ணா, அதுக்கப்புறம் என்ன பண்ணா, இந்த கணவரானவர் மனைவியை என்ன பண்ணார், கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறார். அதே போன்று இந்த தன்னுடைய மனைவியிடமிருந்து டௌரியாக கேட்கிறார், எனக்கு இவ்வளோ பணம் எடுத்துணுவா, இவ்வளோ நகைப்படுத்தணுவா அப்படி என்று அடிக்கடி அவரை என்ன பண்ண டிமாண்ட் செய்கிறார், கேட்கிறார். பிறகு என்ன பண்ண, appellant used to abuse, insult and assault her. என்ன பண்ணாரு, யார் இந்த கணவரானவர் இந்த மனைவியை என்ன பண்ணுறது, அடிக்கடி திட்டுறது, அவமானப்படுத்துறது, அதே போல் என்ன பண்ணுற, அசால்ட் அப்பப்போ அடிக்கிறது இல்லை, இந்த மாதிரியாக தொந்தரவை செய்து கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற போது இதே மாதிரி எவ்வளோ இப்படி அவமானப்படுத்துறது, அப்புறம் திட்டுறது, கொடுமைப்படுத்துறது, இதே மாதிரி இவர்கள் இருவரும் 8 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்கிறார்கள். இப்படி இருக்கின்ற போது என்ன ஆகுது, இன் 1989, 1989ஆம் ஆண்டு respondent was forced to leave her matrimonial home with her daughter Pooja, and since she has been residing with her father at Vikhroli, Mumbai. Husband retained gold ornaments and silver articles. என்னாவது இந்த ரெஸ்பாண்டர் மனைவி இங்கே இந்த மாதிரி கொடுப்பதா வேற வழியே இல்லை என்று என்ன பண்ற, கணவர் வீட்டு விட்டு விட்டு அவர் அப்பா அம்மா வீட்டில் போய் தங்கி விடுகிறார். இதுக்கு என்ன பண்றாரு கணவர், என்ன செய்யறாருன்னா, யார் அவங்க அவர் மட்டும் அந்த யாரு ராமேஸ்வரி மட்டுமல்லாமல் அந்த பூஜா என்ற பெண்ணோடு அவர் கிளம்பிடுறாரு. அப்புறம் அங்கே வீட்டில் போய் அங்கே தங்கிடுறாங்க. சொன்ன ஒன்று அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அம்மா தான் இந்த குழந்தையோடு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்களே, அதனால் இந்த மனைவிக்கு போட்ட அந்த நகைகளையும் தங்க நகைகளையும் வெள்ளி பொருட்களையும் இவரே ரீடைன் பண்ணிக்கிறார், இவரே வைத்துக் கொள்கிறார். Finally, wife filed petition praying decree of judicial separation under section 10 of Hindu Marriage Act 1955, cruelty ground. சரி, additionally she prayed for Order of maintenance ₹3,000 per month for herself and daughter at Family Court, Bombay. என்ன சொல்கிறாங்க? இப்போ மனைவியானவர் என்ன பண்ணுறாங்க? இந்த மனைவியானவர் நீதிமன்றத்தில் இவரிடமிருந்து ஓராண்டு காலம் பிரிந்து வாழ்வதற்காக, அதாவது நீதிமுறையில் பிரிந்து வாழ்வதற்காக decree of judicial separation under section 10 of Hindu திருமண சட்டம் 1955 படி இந்த கிரவுண்டை கொடுமைப்படுத்துகிறார் என்ற அந்த கிரவுண்டின் அடிப்படையில் அந்த ஃபேமிலி குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் அத்துடன் கூடுதலாக என்ன மனு தாக்கல் செய்கிறார் என்று சொன்னால், இவருக்காகவும் இந்த பூஜா தன்னுடைய மகளுக்காகவும் மாதம் ரூபாய் 3000 தர வேண்டும் என்று மனு தாக்கல் செய்கிறார். எங்க? ஃபேமிலி கோர்ட்டு பாம்பேயிலே. கன்டென்ஷன் ரைஸ்டு பை ஹஸ்பண்ட், கணவர் என்ன வாதத்தை எழுப்புகிறார் என்று சொன்னால், அப்பலண்ட் யாரு? அவர் தான், கணவர் தான். Counter claim and prayed for decree of nullity. Counter claim ஏற்கனவே பார்த்துட்டோம் நம்ம 23 கேபிட்டல் ஏவில், ஓகேவா? Need not file separate petition. ஒரு ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கும் போது அதில் என்ன பண்ணோம்? கவுண்டர் கிளைம் நம்ம போடலாம். சரி, அது மாதிரி போட்டு அவர் கேட்கிறார். கிரவுண்ட் என்ன கிரவுண்ட் என்றால், marriage between appellant and respondent was void. Void மாதிரி சொல்ல செக்ஷன் 11 படி void since respondent marriage with Girdharilal Lakhotia was subsisting. Therefore, marriage was in contravention of section 5 clause 1 of Hindu Marriage Act 1955. Hence, it was null and void under section 11 of Hindu Marriage Act 1955. இப்போ அப்படியே ஒரு பட விளக்கத்தை பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த கணவர் என்ன பண்ணார்? நீதிமன்றத்தில் இந்த அம்மா போட்டாங்கல்ல petitions judicial separation under section 10ல். அப்போ இந்த அம்மா இவர் வந்து கவுண்டர் கிளைம் போடுறார். போட்டு என்ன சொல்றாருன்னா, இவர்களுக்கிடையே அதாவது இந்த மேரேஜை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும், தீர்ப்பானை வழங்க வேண்டும் என்று இங்கே நீதிமன்றத்தில் ஃபேமிலி கோர்ட்டில் அவர் ரைஸ் பண்றார். அப்ப எதனுடைய அடிப்படையில், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இது திருமணம் செல்லாது என்று அவர் அந்த ரைஸ் பண்றார் என்று சொன்னால், கண்ட வாதுரையை இவருக்கு ஏற்கனவே நடந்து சொன்னதில்ல, இந்த கிர்தாரிலால் லக்கோட்டியாவுடன் நடைபெற்ற திருமணமானது இன்னும் டைவர்ஸ் ஆகவில்லை, அந்த திருமணம் இப்பொழுதும் செல்லுபடியானதாக இருக்கின்றது, அதனால் எங்களுக்கு அதன் பிறகு நடைபெற்ற திருமணம் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். அதே போல இந்து திருமண சட்டம் பிரிவு 5 கிளாஸ் 1 படி இந்த திருமணம் வந்து அதற்கு முரண்பாடாக இருக்கின்றது. எனவே இந்த திருமணத்தை செல்லா திருமணமாக அறிவிக்க வேண்டும் என்று கணவரானவர் அந்த கவுண்டர் கிளைமில் கேட்டு அங்கே வாதுரை வைக்கிறார். இவ்வாறு இந்த சூழ்நிலை இருக்கின்ற போது என்ன நடக்கிறது என்றால், family court Bombay held அந்த பாம்பே கோர்ட்டினுடைய அந்த குடும்ப நல நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகிறது என்று சொன்னால், granted decree of judicial separation in her favour, granted maintenance rupees 1000 per month to wife, rupees 2000 per month to daughter, dismiss the counter petition filed by the husband. Husband filed an appeal before the High Court. இப்போ என்ன நடக்குதுங்க அப்படி என்றால், இப்போ இந்த ஃபேமிலி கோர்ட்டு பாம்பேயில் இந்த வழக்கை இவ்வாறு நம்ம போட்ட செக்ஷன் 10 படி போட்ட ஜுடிஷியல் செப்பரேஷனு, பிறகு இவர் கவுண்டர் கிளைம் போட்டார்ல 23 கேபிட்டல் ஏ படி போட்ட கவுண்டர் நல்லிட்டி கேட்டு, இதை இரண்டையும் விசாரித்த இந்த ஃபேமிலி கோர்ட் பாம்பே ஆனது என்ன தீர்ப்பு வழங்கியது என்றால், இந்த மனைவி போட்ட அந்த ஜுடிஷியல் செப்பரேஷனை என்ன பண்ணாங்க, டிகிரி அலோ பண்ணிட்டாங்க. அதன்படி வழக்கு தீர்ப்பாக்கிவிட்டது. அதே போன்று இந்த அம்மாவுக்கு 1000 ரூபாய் மாதமும் இந்த குழந்தைக்கு பூஜாவுக்கு 2000 ரூபாய் மெயின்டெனன்ஸ் தர வேண்டும் என்று உத்தரவிட்டு, அப்புறம் இவர் ஃபைல் பண்ணார்ல நல்லிட்டி ஆஃப் இது மேரேஜ் கேட்டு, அதை என்ன பண்ணாங்க, தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்கள். பிறகு என்ன பண்றார் இவர், அந்த டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல இவருடைய பெட்டிஷனை, அதை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். இஷ்யூஸ் இன்வால்வ்டு என்ன எழுவினா இதில் தொடர்புடையது என்று சொன்னால், whether the marriage solemnized between respondent and appellant considered to be null and void or not. அடுத்து என்ன, whether section 25 of Hindu Marriage Act 1955 is applicable on those marriage which is declared as null and void. இது என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போ எப்பவுமே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்கன்னா அந்த இரண்டு பேருக்கு இடையே, இங்கே யார் அப்பலண்ட் அண்ட் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு இடையே என்ன தீர்வு காண வேண்டும் அப்படின்னா, அது என்ன இஷ்யூ, என்ன கேள்வி எழுகிறது என்று சொன்னால், எங்கே இந்த உயர் நீதிமன்றத்தில் பாம்பேயில் இப்போ இவர்கள் இருவரும் இடையே நடைபெற்ற இந்த ரெஸ்பாண்டன்ட்டுக்கு அப்பலண்ட்டுக்கு இடையே நடைபெற்ற திருமணமானது அது செல்லத்தக்கதா இல்லையா, அதுக்கு முதல்ல என்னவென்று தீர்வு காணப்பட வேண்டும். இரண்டாவது, அவ்வாறு இந்த நல் அண்ட் வாய்டு இவர்களுக்கிடையே நடைபெற்ற அந்த திருமணமானது செல்லாதென்று அறிவிக்கப்பட்ட பிறகும் செக்ஷன் 25 இருக்குல்ல இந்து திருமண சட்டம் 1955 படி அந்த பர்மனன்ட் அலிமனி ஆர் மெயின்டெனன்ஸ் பெற முடியுமா, இவர்களுக்கு அப்ளிகபிளா அது இந்த ஒய்ஃபுக்கு? இந்த ரெண்டு கேள்வி தான் இந்த உயர் நீதிமன்ற பாம்பேயில் எழுகின்றது. அதற்கு என்ன இந்த நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்குகிறது என்று சொன்னால், High Court of Bombay held இந்த பாம்பேனுடைய உயர்நீதிமன்றமானது என்ன தீர்ப்பு வழங்கியது இந்த வழக்கில் என்று சொன்னால், by the impugned judgment court held that first marriage of present wife with previous husband having not been dissolved by any decree of court, her second marriage is in contravention of Section 5 Clause 1 of Hindu Marriage Act 1955 and declared as nullity under Section 11 of Hindu Marriage Act 1955. இப்போ என்ன, பாம்பே உயர்நீதிமன்றமானது இவர்கள் இடையே நடைபெற்ற இந்த வழக்கை விசாரித்து என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், இந்த ஒய்ஃபானவர் ஏற்கனவே தன்னுக்கும் தன் கணவர் இருந்தார்ல, அவருக்கு இடையே நடைபெற்ற திருமணமானது ஒரு டிகிரி, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டிகிரி அவங்களுடைய கம்யூனிட்டி பேரை வாங்கினாங்கல்ல, வாங்கிட்டு இரண்டாவதாக இவரை திருமணம் செய்கிறார். அப்படி இருக்கின்ற போது இந்த திருமணம் இவர் நடைபெற்றதில்லை. ஆனால் எந்த விதமான நீதிமன்றத்திலும் சென்று அவர் முறையாக ஒரு டைவர்ஸை விவாகரத்து பெறவில்லை. எனவே இவர் இரண்டாவதாக இவரை திருமணம் செய்தது என்பது எதற்கு கான்ட்ரவென்ஷன், எதற்கு முரண்பட்டு இருக்கின்றது இந்த திருமண சட்டத்தில் என்றால், செக்ஷன் 5 கிளாஸ் 1 படி அது கான்ட்ரவென்ஷன், முரண்பாடாக இருக்கிறது. எப்படி என்றால் பைகாமில் வருகிறது. செக்ஷன் 494 ஆஃப் ஐபிசி, அதே போல 495 ஆஃப் ஐபிசி. அதே பிஎன்எஸ் வாங்க, பாரதிய நியாய சன்னிதா 2023ல 82 சப்செக்ஷன் 1ல 494 இருக்கு பைகாமி. 82 சப்செக்ஷன் 2 பார்த்தீங்கன்னா சப்ரஷன் ஆஃப் ஏர்லியர் மேரேஜ், அது வந்து பிஎன்எஸ் 2023. அப்போ இதையெல்லாம் இதற்கு முரண்பாடாக ஏற்கனவே ஒரு கணவர் உயிருடன் இருக்கின்ற போது இவரை இரண்டாவதாக திருமணம் செய்திருக்கிறார். எனவே அதுக்கு முரண்பாடாக இருப்பதால் இவர்களிடையே நடைபெற்ற திருமணமானது செக்ஷன் 11 படி செல்லாது என்று உயர் நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியது. High Court set aside decree of judicial separation granted to the wife. It maintained the decree granting maintenance to the wife and daughter. அதே போன்று இப்போ வந்து இவர்கள் இருவருக்கும் நடைபெற்ற திருமணம் செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. அதே போன்ற நீதிமன்றமானது இந்த அம்மா போட்டாங்கல்ல செக்ஷன் 10 படி ஜுடிஷியல் செப்பரேஷன் போட்டாங்கல்ல, அதையும் செட் அசைட் செய்து விட்டது. அதுவும் இங்கே நிலைக்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லி செட்டை செய்து விட்டு, ஆனால் இந்த 25 படி இவர்களுக்கு அலோ செய்த யாரு, இந்த அம்மாவுக்கு 1000 ரூபாயும் மாதம் மாதம், இந்த குழந்தை பூஜாவுக்கு மாதம் மாதம் 2000 கொடுப்பதாக அந்த மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு தொகையை மட்டும் என்ன பண்ணுது அவர்களுக்கு அலோ செய்து உத்தரவிட்டு தீர்ப்பு வழங்கியது. Apex Court held அபெக்ஸ் கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், Respondent's marriage with appellant being in contravention of the provision section 11 read with section 5 clause 1 of Hindu Marriage Act 1955 is null and void. என்ன சொல்றாங்க? அதாவது யாரு? இவர் தான் வந்து அப்பலண்ட் மேல்முறை போறார். அதாவது இதையெல்லாம் எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில், இந்த உச்ச நீதிமன்றத்தில் இவர் அப்பீல் செய்கிறார். அப்படி செய்தவுடன், அப்பீல் செய்தவுடன் இந்த உச்ச நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்து என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், இந்த இருவருக்கும் இடையே நடைபெற்ற திருமணமானது செக்ஷன் 11 இருக்குல்ல, அது வாய்டு மேரேஜ், செல்லா திருமணம். அதே போன்று செக்ஷன் 5 சப்செக்ஷன் கிளாஸ் 1 இருக்குல்ல, இந்து மேரேஜ் 1955 என்ன சொல்லுது? அது பைகாமி. இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம் 494 ஐபிசியில் 1860. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புதியதாக வந்து இருக்கின்ற பாரதிய நியாய சன்ஹிதா 2023ல் 82 சப்செக்ஷன் 1 இருக்கும். அதே 495 பார்த்தீங்கன்னா சப்ரஷன் ஆஃப் ஏர்லியர் மேரேஜ், ஏற்கனவே நடைபெற்ற திருமணத்தை மறைச்சு திருமணம் செய்து. இங்கே பிஎன்எஸ் 2020 என்ன சொல்லியிருக்காங்க? 82ல் சப்செக்ஷன் 2ல் வந்திருக்கும். அப்போ இதற்கு அதாவது கணவர் உயிரோடு இருக்கின்ற போது இன்னொரு திருமணத்தை செய்து கொண்டது, இது வந்து நல் அண்ட் வாய்டு, அதாவது கான்ட்ரவென்ஷனாக இருக்குது. அதனால் இந்த திருமணமானது, இவர்கள் இருவருக்கும் இடையே நடைபெற்ற திருமணமானது செல்லா திருமணமாகும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. Consequently, family court was error in granting decree of judicial separation in favor of respondent. அதே போல இந்த மாதிரி போட்டாங்கல்ல, section 10 of Hindu Marriage Act 1950 படி ஜுடிஷியல் செப்பரேஷன் கேட்டு போட்டாங்க இந்த குருவாலிட்டி கிரவுண்ட்ல இல்ல. அந்த பெட்டிஷனை நீதிமன்றம் அலோவ் பண்ணுச்சுல்ல, அது வந்து தவறு செய்து விட்டது. எங்கே ஃபேமிலி கோர்ட்டானது குடும்ப நல நீதிமன்றமாக இருந்தாங்க, தாக்கல் செய்தாங்கல்ல, அந்த நீதிமன்றம் இவர்களுக்கு அந்த பெட்டிஷனை அலோவ் செய்து உத்தரவிட்டது, தவறு இழைத்து விட்டது என்று கூறியது. சரி, அடுத்து என்ன? There can be no dispute that the respondent, despite her marriage being null and void, is entitled to claim maintenance from the appellant. இப்போ என்ன சொல்றாங்க? அதாவது இவர்களிடையே நடைபெற்ற திருமணமானது நல் அண்ட் வாய்டு, அதாவது செல்லா திருமணமாக ஆகிவிட்டு இருந்தாலும் கூட இந்த அப்பலண்டிடமிருந்து, மேல்முறையீட்டாளரிடமிருந்து இந்த மனைவியானவர் அந்த பராமரிப்பு தொகையினை ஏற்கனவே சொன்னாங்கல்ல, இவருக்கு மாதம் 1000 ரூபாயும் இந்த பூஜா குழந்தைக்கு வந்து 2000 தர வேண்டும் என்று உத்தரவிட்டதை இவர் பெறுவதற்கு என்டைட்டில் உரிமை உடையவர் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. கடைசியாக என்ன சொல்லியது என்றால், Apex Court partly upheld the view held by the learned Family Court Bombay. என்ன சொல்றாங்க? அப்ப ஏற்கனவே இந்த குடும்ப நலம் நீதிமன்றத்தில் நம்ம போட்டாங்களே பெட்டிஷனில், அந்த நீதிமன்றத்தில் வழங்கிய தீர்ப்பினை பார்ட்லினாதே ஒரு பகுதியாக தான், ஃபுல்லாக பண்ணலை, அதாவது டிஸ்மிஸும் பண்ணலை, ஃபுல்லாக அலோவும் பண்ணலை. அப்போ பார்ட்லி அலோடுன்னு சொன்னா அர்த்தம், அந்த மெயின்டெனன்ஸை மட்டும் அனுமதித்து அந்த ஜுடிஷியல் சப்பரேஷனை ரத்து செய்து இந்த தீர்ப்பு வழங்கியது உச்சநீதிமன்றம். Respondent did not plead and lead any evidence to show that inner community divorce in such manner is permissible. பிறகு உச்சநீதிமன்றத்தில் அந்த உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கில் இன்னொன்று டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க யாரு? ஒய்ஃப் வந்து மகேஸ்வரி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள். இவர்களுடைய கம்யூனிட்டியில் இந்த மாதிரி டைவர்ஸை ரிஜிஸ்டர் டீட் பண்ணுவது அது அனுமதிக்கத்தக்கதான் என்று காட்டுவதற்கு ஒரு சாட்சியம் எதையும் நீதிமன்றத்தில் அளிக்கவில்லை. அவ்வாறு அளிக்காததால் இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே நீதிமன்றத்தால் பெறுகின்ற சட்டப்படியான டைவர்ஸ் தான் செல்லும் என்பதையும் இந்த உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கிலே டிஸ்கஸ் பண்ணியிருப்பார்கள். எனவே நீங்கள் இந்த வழக்கை ஆஸ் the case maybe சொல்லுவோம்ல, உங்களுடைய வழக்குக்கு ஏற்ற மாதிரி இது எது எல்லாம் உங்களுக்கு அப்பலண்ட்டுக்கு பொருந்தும், இல்லை வந்து ரெஸ்பாண்டன்ட்டுக்கு பொருந்தும், இல்லை பெட்டிஷனுக்கு பொருந்தும், எப்போ மெயின்டெனன்ஸ் நம்ம பெறலாம், வாய்டு நல்லிட்டி மேரேஜாக இருந்தால் கூட நாம் வந்து டைவர்ஸ் பெறலாம் என்பதற்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். சார், இது வந்து மேரேஜ் வந்து நல் அண்ட் வாய்டு சொல்லிட்டாங்க, மெயின்டெனன்ஸ் போட முடியுமா முடியாதா, இல்லை மெயின்டெனன்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா, 25 இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது நீங்கள் இந்த உச்ச நீதிமன்றத்துடைய இந்த வழக்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறாக உங்களுடைய வழக்கிற்காகவும் அதே போன்று உங்களுடைய ஜுடிஷியல் எக்ஸாம்ஸ் வருதுல்ல, அதற்காகவும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.